வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. Realme பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்ட்டீன் சீரிஸ் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது Realmeயோட தேர்ட்டீன் ஃபைவ் ஜி. இந்த ஃபோனை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி குயிக்காக என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பாக்ஸில் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்க போகிறீங்க, தென் ஸ்பெக்கை தெரிஞ்சுக்க போகிறீங்க, தென் பெர்ஃபார்மன்ஸ் ஓவர் வியூ அஞ்சு நாள் பயன்படுத்தியிருக்கிறேன், அதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே ஃபாலோங்கிற பட்டன் இருக்கும், யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும். தென் Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் மாதம் மாதம் உங்களுக்கு கரெக்டாக வரணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நீ ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த குட்டி பேக்கை பிரித்தோம்னா சிம் எஜெக்டர், அப்புறம் பேப்பர் ஒர்க்ஸ், ஃபோனுக்கான கேஸ், அவ்வளோ தான் இருக்குது. இந்த குட்டி பேக்கை நம்ம ஒதுக்கி வச்சிட்டோம்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை உங்களுக்கு அப்புறமா டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த ஸ்மார்ட் ஃபோனை தவிர டேட்டா கேபிள் ஸ்டாண்டர்டான ஒரு ஹை குவாலிட்டி டேட்டா கேபிள் தந்துருக்காங்க. தென் இது கூடவே நாற்பத்தஞ்சு வாட் சார்ஜிங் அடாப்டர் ஒன்று தந்துருக்காங்க. அன்பாக்சிங் பார்ட்டில் உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். சரியா? இனி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் எந்த மாதிரி இருக்குங்கிறத காமிக்கிறேன். சுற்றி சுற்றி காமிக்கிறேன், என்னென்ன போர்ட் தந்துருக்காங்க, ஸ்லிம்மான ஃபோனாக எல்லாமே ப்ரீஃபாக பார்த்துடலாம். நண்பா, ஃபோனை பொறுத்த மட்டும் ஸ்லிம்மான ஒரு ஃபோன் தான். நீங்கள் பார்க்கும்போது விஷயம் புரிஞ்சிருக்கும். அளவுப்படி நம்ம பார்க்க போனாலும் ஸ்லிம் தான். ஏன்னா அளவுப்படி பார்க்க போனீங்கன்னா seven point seven nine mm திக்கில் கொடுத்துருக்காங்க. தென் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது அந்த பட்டன் தந்துருக்காங்க. அப்புறம் பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் தந்திருக்காங்க. அதுவே உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனராக உங்களுக்கு ஆக்ட் ஆகுது. அதாவது தேர்ட்டின் ப்ளஸில் இன் டிஸ்பிளேல தந்திருந்தாங்க, இதில் வந்து சைடில் தந்திருக்காங்க. சரியா? அவ்வளோதான் வித்தியாசம் தேர்ட்டின் ப்ளஸுக்கும் இதுக்கும். ஆனால் தேர்ட்டின் ப்ளஸில் இன்னும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு தேர்ட்டின் ப்ளஸ் வீடியோட லிங்க் வந்து கார்டில் கொடுத்துருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை அக்சஸ் பண்ணி அதையும் பார்த்துக்கோங்க. சரியா? தென் இன்னொரு சைடு பிளெயினாக தான் இருக்குது. தென் டாப்பில் வந்துட்டிங்கன்னா சிம் போடுறது ஸ்லாட் தந்திருக்காங்க. அப்புறம் கீழ் பகுதியில் வந்துட்டிங்கன்னா ஆடியோ ஜாக் இருக்குது, மைக் இருக்குது, அப்புறம் டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க, டூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தந்திருக்காங்க. இவ்வளோ தான் நண்பா. இனி இதோட ஸ்பெக்கை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு அவங்க என்னென்ன தராங்க அதை தெரிஞ்சுப்போம். பேக் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெயின் கேமரா ஐம்பது மெகாபிக்சலில் தந்திருக்காங்க. பிரைமரி கேமரா உங்களுக்கு ஐம்பது மெகாபிக்சல். அந்த சென்சார் சாம்சங் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. டூ கே வரைக்கும் ஓஏஎஸ் சப்போர்ட் இருக்குது, ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்குது. வீடியோ வந்து கொஞ்சம் ஷேக் ஆனாலும் அது அட்ஜஸ்ட் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்புட்டை தரும். சரியா?
தென் மோனோ கேமரா ரெண்டு மெகா பிக்சலில் தந்திருக்காங்க. தென் நீங்கள் ஃப்ரண்டில் வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக பதினாறு மெகா பிக்சலில் உங்களுக்கு கேமரா தந்திருக்காங்க. அது போதும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டில் உங்களுக்கு கேமரா சாம்பிள்ஸ் எல்லாமே காமிக்கிறேன், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க எல்லா சாம்பிள்ஸும் எல்லா சாம்பிள்ஸுமே. தென் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சில் தந்திருக்காங்க. L C D display, full H D plus display தான். ஸ்க்ரீனோட ரெஃப்ரெஷ் ரேட் வந்து நூற்றி இருபது ஹெட்ஸில் இருக்குது, தாராளம் போதும். அந்த நூற்றி இருபது ஹெட்ஸ் டிஸ்பிளேயும் உங்களுக்கு ஐ கம்ஃபோர்ட் டிஸ்பிளேயாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது சில டிஸ்பிளே பார்க்கும்போது நைட்டெல்லாம் தூக்கம் வராது, ரொம்ப நேரம் தூங்கு, அதாவது ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா தூக்கம் வராது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இந்த டிஸ்பிளேல இல்லை, அதை வந்து கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? இதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க நாற்பத்தஞ்சு வாட்டில் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் பார்த்துருப்பீங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஐயாயிரம் எம்ஏஹெச்சில் பேட்டரி தந்திருக்காங்க. தென் ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா மீடியா மீடியா டெக் கிட்ட போய் வாங்கியிருக்கிறாங்க. மீடியா டெக்கோட Dimensity six three double zero five G processor வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? தென் ரேம்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கலாக டுவெல் ஜிபி ரேம் தந்திருக்காங்க. இதுக்கப்புறமாட்டு எனக்கு அவ்வளோ ரேம் பத்தாது, எனக்கு விர்ச்சுவலாக வேணும்னா பதினாறு ஜிபி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு அதிகமான ஸ்டோரேஜ் வந்து இந்த ஃபோன் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணுது. ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி அதிகமான ஸ்டோரேஜ் தாராளமாக போதும். தென் ஸ்டோரேஜ் டைப் வந்து யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜ் டைப் வந்து தேர்ட்டின் கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டவுன் கிரேடாக இருக்குது. சரியா? நீங்கள் தேர்ட்டினோட வீடியோ தேர்ட்டின் ப்ளஸோட வீடியோ பார்த்துக்கோங்க, கார்டில் கொடுத்துருக்காங்க. சரியா? தென் டுவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தந்துருக்குறாங்க. ஓஎஸ் சப்போர்ட் உங்களுக்கு டூ கே வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. தென் கேம் பிரியர்களுக்கு நல்லாயிருக்கும். அது ஏங்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஐயாயிரம் எம்ஏஹெச்சில் battery, water proof rating I P sixty four வாங்கியிருக்காங்க. ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன் யூஐ ஃபைவ் பாயிண்ட் ஜீரோவில் ரன் ஆகுது. இது முழுக்க முழுக்க கஸ்டமைஸ்ட் ரோம் தான். அண்ட் ஆண்ட்ராய்ட் கிட்ட போய் பண்டில் வாங்கியிருப்பாங்க. வாங்கி இதை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட அந்த family Android O S family fourteen base பண்ணி தான் அதோட ஆர்கி ஆர்கிடெக்சர் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் ஓஎஸ் தான், அதில் எந்த வித சேஞ்சஸும் கிடையாது, தெளிவாக நான் சொல்லிட்டேன். Then WiFi WiFi five point zero தான், Bluetooth version five point three. சரியா? இதுக்கப்புறமா கூலிங்க்கு வந்து இதுலேயும் உங்களுக்கு stainless steel vapour cooling system இருக்குது. அதனால ஃபோன் வந்து ஹீட் ஆகலை. கொஞ்சம் லோடு கொடுத்தாலும் அதிகமாக கொடுத்தாலும், அதாவது ப்ராசஸரோடைய ஸ்பீடை தாண்டி ஓவர் கிளாக் பண்ணாலும் ஹீட்டு வந்து பெருசாக வந்து உணர முடியலை. ஸோ அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான விஷயம் இதில் தெரியுது. இதுக்கப்புறமா இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் இன்னொரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது. சம்டைம்ஸ் நம்மளே அறியாமல் நம்ம ஃபோனை கீழே தவற விட்டுருவோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதிகபட்ச பாதுகாப்பு இது வந்து கொடுக்கும். ஏன்னா இதோட ஸ்ட்ரக்சர் வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, இதோட ஸ்ட்ரக்சரே அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. குஷனிங் ப்ரொடெக்ஷன் ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணியிருக்கனால கீழே விழுந்தாலும் மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன் வந்து இதுக்கு கொடுத்துரும். தென் கேம் கேம் பிரியர்களுக்கு இது வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி. ஏன்னா ஜிடி மோட் தந்திருக்காங்க, ஒய்ஃபை ட்ராக்கர் இருக்குது, கேம் ஃபில்டர் இருக்குது, வாய்ஸ் சேஞ்சர் இருக்குது, அப்புறம் ஃபோக்கஸ் மோட் இருக்குது, புல்லட் நோட்டிஃபிகேஷன்ஸ், இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. தென் ஃப்ரேம்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் வந்து உங்களுக்கு கேமிங் மோடில் தந்திருக்காங்க. மேக்ஸிமம் குசியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க கேம் கே கேமர்ஸ் எல்லாருமே. ஏன்னா பட்ஜெட் செக்மெண்ட்டில் இந்த மாதிரி கேமர்ஸ்க்கு பிரத்யேகமாக ஜிடி மோட் தந்திருக்கிறாங்க. அது கொண்டாட்டம் தான் அவங்களுக்கு, அவங்க அவங்கள பொறுத்த மட்டும் கொண்டாட்டம் தான்.
தென் ப்ராசஸரும் உங்களுக்கு ஸ்பீடுக்காக பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்குது. தென் சூடாகாமல் இருக்கிறது, கூலிங் சிஸ்டம் எல்லாமே பக்காவாக பண்ணி டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. யூஐயும் உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஜீரோவில் வரனால யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நல்லா இருக்குது. அஞ்சு நாள் அஞ்சரை நாள் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். ரிசல்ட் வந்து எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது, நெகட்டிவாக எதுவும் பெருசாக வந்து ஃபீல் ஆகலை. இனி கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு இந்த ஃபோன் வேணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. எது இருக்கோ அதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப ஆழமாக செக் பண்ணிவிட்டு முப்பது நாற்பது நாள் செக் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட்டை நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ எஃபோர்ட் போட வேண்டியது இருக்குது, அதனால தான். இனி கேமரா சாம்பிள்ஸ் வந்து பாருங்கள் நண்பா. இனி கேமரா சாம்பிள்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு செம்பருத்தி பூவை காமிக்கிறேன். டீட்டெயில்ஸ் எந்த மாதிரி உங்களுக்கு ரெக்கார்டாக இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. எவ்வளோ டீட்டெயில்ஸ் கவராக இருக்குது, கலர் ரீப்ரொடக்ஷன் எந்த மாதிரி ஒர்க்காக இருக்குது, எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஃபோட்டோ பார்த்து வச்சுக்கோங்க. இனி உங்களுக்கு அடுத்த ஷாட் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செம்பருத்தி பூக்கு அப்புறமா இன்னொரு ஃப்ளவராக வந்து காமிக்கிறேன். இதோட பேர் தெரியாது. இந்த ஃபோட்டோ பாருங்கள். டெப்த்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் வந்திருக்கு. இனி உங்களுக்கு ஒரு ரோஸ் காமிக்கிறேன். இந்த ரோஸ் பாருங்கள், அவுட்புட் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல வரல, நல்லாயிருக்கு. தென் இன் இன்னொரு ஷார்ட் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது, எதுவும் மிஸ் ஆகலை, எல்லா டீட்டெயில்ஸும் கவராக இருக்குது. தென் அடுத்த சாம்பிள்ஸ், இன்னொரு சாம்பிள்ஸ் காமிக்கிறேன், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பேக் கேமரா மூலியமாக எடுத்த சாம்பிள்ஸ் தான். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாமே பேக் கேமரா சாம்பிள்ஸ். இதை தவிர இன்னொரு சாம்பிள்ஸும் காமிக்கிறேன், இது பார்த்துக்கோங்க. கலர் வந்து நேச்சுரலாக இருக்குது. இனி உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன். ரெய்னி டைமில், ரெய்னி சீசனில் எடுத்த ஒரு ஷாட்டு. இது வந்து ஃப்ரண்ட் கேமரா சாம்பிள் எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இது நார்மல் ஷாட். இனி உங்களுக்காக போர்ட்ரேட்டுக்கு சேஞ்ச் பண்ணுறேன். இது வந்து போர்ட்ரேட் பார்த்துக்கோங்க. இதுவும் பரவாயில்ல. இதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு லாங் ரேஞ்ச் காமிக்கிறேன். இது வந்து லாங் ரேஞ்ச். இனி இன்னொரு சாம்பிள் வந்து காமிக்கிறேன், இதை பாருங்கள். அதாவது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதாவது காசு எவ்வளோ பட்ஜெட்டுக்கு நீங்கள் ஃபோன் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற அவுட்புட் வந்து இந்த ஃபோன் உங்களுக்கு தந்திருக்கு. இனி உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள் வந்து காமிக்கிறேன்.
நண்பா, இப்போ நீங்கள் பார்க்குறது front camera video sample. Heavy rain, light condition கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. அவுட்புட் எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பாருங்கள்.
கேமரா ஒர்த்தாக தான் இருக்குது. ஆடியோ இந்த மாதிரி இருக்குங்கிறத கேளுங்க. அதாவது லைட்டாக மழை தூரல் இருக்குது, விண்டு கொஞ்சம் இருக்குது, ஹெவியாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சிட்ருக்கு. டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் அதாவது என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறத. மேக்ஸிமம் கேமரா டெஸ்டிங்க்கு வந்து ரெண்டு நாள் தான் டைம் ஒதுக்குவோம். பரவாயில்ல, இதை முடிச்சே தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, நல்லா அவுட்புட்டு தருது, குறை எதுவும் கண்டுபிடிக்க முடியல, நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு.
நண்பா, நீ பேக் கேமரா வீடியோ சாம்பிள் பாருங்கள். இந்த ஃபோனை அஞ்சு நாள் பயன்படுத்தியிருக்கிறேன். என்னுடைய ரிவ்யூ வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. டிடிஜி சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். தென் உங்களுக்கு கேட்ஜெட்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டில் வாங்கணும், ஏதாவது கூப்பன் கோடு, ஆஃபர் கோடு, இது ஏதாவது அலர்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணி இணைஞ்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.